குரு பகவான் அக்டோபர் 17ஆம் தேதி குரு வந்து அதிசாரமாகிறார். அப்படி ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி, அதாவது 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா? அப்படி பார்த்தா விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவானுடைய ராசி விருச்சிக ராசியாக இருந்தாலும் இப்போ கட்டன்றதை பார்க்கும்போது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு அற்புதமான ஒரு ராசி பார்த்தா விருச்சிக ராசி தான். ஏன்னா மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் கடக ராசிக்கு வந்து உக்காரும்போது குருவுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 7, 9 இந்த 3 ராசி தான் குரு பகவான் பார்க்குறார். எப்பயுமே பொதுவாக பார்த்தா செவ்வாய் பார்வை 4, 7, 8, குரு பார்வை 5, 7, 9, சனி பார்வை 3, 7, 10, ராகு கேது பார்வை வந்து 3, 7, 11, மற்ற கிரகங்களுடைய பொது பார்வை 7. இப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு குரு வந்து பார்க்கும் இடத்துக்கு ரொம்ப பலனை கொடுப்பார். அப்படி வந்து குரு பார்க்குற ராசி தான் இப்போ உங்கள் ராசி. ஏன்னா குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்து 5ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குருவுடைய பார்வை 5, 7, 9 இல்லைங்களா? அப்போ அந்த 5 உங்கள் ராசி தான் பார்க்குறாரு கடக ராசியில். அது குறிப்பாக சாதாரணமாக உட்காந்து பார்க்கல, உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. உச்சம் அப்படின்றது ரொம்ப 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 அதிர்ஷ்டமான இடம். ஒரு கிரகம் உச்சம் அடையும் போது அவர் டபுள் பலம் பெறார். சரிங்களா? அதாவதுன்றது ஒரு ஆக்ரோஷ நிலையில் அடைகிறார். அந்த மாதிரி வந்து கட்டன்றது கொடுக்கும்போது அந்த குரு பார்வை டைரக்டாக உங்கள் மேலே, அதுவும் வந்து 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். அப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்குமே நம்ம ஏதோ ஒரு வகையில் அந்த பூர்வ புண்ணியத்தில் நம்ம ஒரு செய்த பாவங்கள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு. முதல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்து பூர்வ புண்ணியத்தில் முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் துர்மரணங்க ஆயிருக்கிறாங்களா, இந்த மாதிரி விதி முடியாமல் செத்துருக்குறாங்களா, ஏன்னா பூர்வ புண்ணிய சாபம் பூர்வ புண்ணிய பாவம் இதெல்லாமே 5ஆம் இடம் தான். அப்படி இருக்குதான்றதை நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வரணும். எந்த ஆலயத்துக்கு போகணும் அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த உடைய குரு ஆதித்ய யோகம், அதாவதுன்றது குருவோடு வந்து இன்றைக்கி வந்து கட்டன்றது அதிசார யோகம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடம் அப்படின்றது வந்து புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து குழந்தை வரம் இல்லைங்க, கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, ஏன் 20 வருஷம் கூட ஆயிடுச்சுங்க, இன்னும் எனக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் 2 விளக்கம் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று, குரு வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானமாக பார்க்குறார், 5ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறார், புத்திர செல்வங்கள் பெருகும்.
புத்திர தடை வந்து விலகும். ஆண் இருந்தும் பெண் இல்லை, பெண் இருந்து ஆண் இல்லை, எனக்கு சில டைம் ரெண்டுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது வந்து முருகர் கோயிலுக்கு போய், மலை மேலே இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போய், மேக்சிமம் முருகர் கோயில்னா மலை மேலத்தில் தான் இருக்கும், இருந்தாலும் மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் அதாவதுன்றது தாலி பிரித்து மீண்டும் கட்டிட்டு வரணும். புது மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி போய் கட்டுன்றது வந்து மாலை மாற்றிக்கிட்டு தாலி பிரித்து கோத்து கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக 3 மாதத்தில் உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும் அப்படின்றதுல இதில் கான்ஃபிடண்ட்டாக நான் சொல்கிறேங்க. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் ஏன்னா குருவே உங்களுக்கு புத்திரஸ்தானமாக பார்க்கும்போது, ஏன்னா ஒருத்தருக்கு வாரிசு கொடுக்குறதே யாருன்னா குரு தான். ஒருத்தர் குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகலைன்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஐயா எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு வந்து இதெல்லாம் எப்போ சார் எங்களுக்கு ஏதாவது கொடுப்பாரு, குரு வந்து எனக்கு ஏதாவது கொடுப்பாரா இல்லையா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, நம்ம கேட்குறோம் இல்லையா? அப்போ அந்த குருவே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகும். முதல் கல்யாணம் பண்ணினேன், எனக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சிங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, நாங்கள் வாழலை, ரெண்டாவது திருமணத்துக்கு நான் முயற்சி பண்ணுறேன், நடக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சரி, இல்லை எனக்கு முதல் வாழ்க்கை எனக்கு எப்படி அமையும், எப்படியாப்பட்ட இடத்துல அமையும், சொந்தத்தில் ஆகுமா அந்நியத்தில் ஆகுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா புத்திர செல்வங்கள் பெருகும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க, அதுக்காக உண்டானன்ற வேலைகள் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? எனக்கு தெரிஞ்சு புத்திர பாக்கியம், திருமண தடைகள், இது ரெண்டையுமே உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் சொல்லக்கூடிய ஒரு டேட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த அக்டோபர் 17ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை இந்த ஒரு காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது குலதெய்வத்தினுடைய வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தை பார்த்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது தெரிஞ்சு நீங்கள் அதை முறைப்படி நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கு அடுத்தபடி உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சொந்த வீடு கட்டி உக்காரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் ஒரு அற்புதமாக இருக்க போகுது. இந்த டைம்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு கனவாக வச்சுருக்கிறேங்க, சொந்த வீட்டில் உட்காருன்றது எனக்கு கனவு, சொந்த பூமியில் வாழணுன்றது ஒரு கனவு. அதாவது ஆசைப்பட்டு நான் வெளிநாடுக்கு வந்தேங்க, ஆனால் ஆசைப்பட்டு வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை தான் நான் ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேங்க. இதனால் நான் ரொம்ப மன அழுத்தத்தில், மன ப்ரெஷரில் இருக்கிறேங்க, எனக்கு வந்து நிம்மதி இல்லைங்க கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் சொல்கிறவங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11 வரைக்குமே நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், உங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு, கல்வி தடை விலகிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு. நீங்கள் பயப்பட வேண்டாம். அதனால் கல்வியில் பெரும் மாற்றத்தை கொடுக்குறது யோகம் கண்டிப்பாக நல்லாயிருக்கு. அது போக குரு பார்வைப்படும் போது இந்த அயல்நாட்டு யோகமெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபாரின் யோகம், நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேங்க, வெளிநாடுக்கு போகணுன்றது என்னோடய டாமினேஷன், எனக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? இல்லை நான் முயற்சி எடுக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக கிடைக்குமா? இல்லை வெளிநாடு வந்துட்டேன், ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்க குடும்பத்தோடு போய் செட்டில் ஆகிற யோகம் உண்டா? எனக்கு ஃபாரினில் தான் நான் இருப்பேனா, இல்லை ஊர் நாட்டுக்கு போய் எனக்கு குடும்பத்தோடு அங்கே போய் செட்டில் ஆகவேனா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தான் பதில் கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம ஒரே மாதிரியே சொல்லிட முடியாது. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா, நான் படிச்சுட்டேன், எனக்கு சரியான வேலை இல்லை, வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் இப்போ 4 காசு இருக்குமோன்ற நிலைமைக்கு நான் வந்துட்டேங்க. இப்படி சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு நல்ல பெரும் மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காரும்போது பகையாக தான் உட்காருவார். எப்பயுமே குருவும் செவ்வாயும் இணையும் போது குரு மங்கள யோகம், மங்களக்காரகன் தான் செவ்வாய் பகவான். சரிங்களா? பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சி ஒரு கட்டத்தில் உக்காரும்போது, அது எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி உக்காந்தா அது வந்து பார்த்தோன்னா குரு மங்கள யோகம் ஜாதகம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாயும் இப்போ ஆகக்கூடிய இந்த குரு பகவானும் இணைஞ்சி உக்காடுறாங்களான்னு பாருங்கள். அப்படி இணைஞ்சி மட்டும் உக்காந்துட்டாங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து அரசியலை முயற்சி பண்ணுறீங்களா கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறீங்களா அந்த வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறை, சினிமாத்துறை, ஆர்டிஸ்ட், அதாவது இந்த மாதிரி பார்த்தா கேமராக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பொற்காலமாக அமைய போகுது. சரிங்களா? இது நான் ஏன் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அப்படி இதெல்லாம் உண்மையா அப்படின்ற மனசில் கூட உங்களுக்கு தோணும். நிச்சயமாக இதுதான் உண்மை. காரணம் என்னென்னா நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்கள் ராசிக்கு குரு வந்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கக்கூடிய காலம் அது 5ஆம் இடமா பார்க்கறதுனால நல்ல செல்வாக்க கொடுத்துட்றாரு. இது போக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்தவர் இப்போ பாக்கிய குருவாக வந்துட்டார். உங்கள் ராசிக்கு இப்போ குரு எங்கே இருக்கிறாரு? அஷ்டம குருவாக இருந்தார். அந்த அஷ்டம குருவாக இருந்து இப்போ பாக்கிய குருவாக 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இப்படி வரக்கூடிய காலமும் நிச்சயமாக பாக்கியம்னா என்ன? ஒரு வீடு கட்டுற பாக்கியம் கிடைக்குமா? கல்யாணம் ஆகிற பாக்கியம் கிடைக்குமா? புத்திர பாக்கியம் கிடைக்குமா? எனக்கு வெளிநாடு பாக்கியம் கிடைக்குமா? கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்து நான் சந்தோஷமாக இருப்போமா? மொத்தத்தில் என் வாழ்க்கை நல்லா இருக்குமா? இந்த பாக்கியமெல்லாம் எதிர்பார்க்குற இடம் தான் 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துல தான் குரு வந்து உட்காந்துருக்கிறாரு. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள். இது போக உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.